இது வரைக்குமே சூர்யா அவர்களோட கங்குவா திரைப்படம், அதுக்கப்புறமா சிவகார்த்திகேயன் அவர்களோட அமரன் திரைப்படம், ரெண்டு திரைப்படமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிக்கொண்டு இருக்குது. இந்த ரெண்டு திரைப்படங்களில் எந்த திரைப்படம் வந்து தமிழகத்தில் வந்து அதிகமான ஷேர் வந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறேன். ஏன் வந்து திடீர்னு கங்குவா அமரன் திரைப்படத்தை கம்பேர் பண்ணுற அப்படிங்கிற கேள்விக்குறி கண்டிப்பாக இருக்கும். ஸோ இப்போ தான் வந்து அமரன் திரைப்படத்தோட அஃபிஷியலான தமிழக ஷேரை வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேசலாமா? அதாவது வந்து கங்குவா திரைப்படம் உலகம் முழுவதும் வந்து நவம்பர் 14ஆம் தேதி வெளியானது. இந்த திரைப்படத்துக்கு நெகட்டிவான விமர்சனங்கள் வந்து அதிகமாக இருந்தாலுமே மக்கள் மத்தியில் வந்து இந்த திரைப்படத்துக்கு கூட்டம் வந்து அதிகரிக்க ஆரம்பித்தது. முக்கியமாக ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து இந்த திரைப்படத்தை வந்து பார்க்க வந்தார்கள். அதனால வந்து 12 நாட்கள் முடிவில் கங்குவா திரைப்படம் வந்து 260லிருந்து 270 கோடி வரைக்குமே வந்து வசூல் செய்திருக்கும். அதே சமயம் வந்து அமரன் திரைப்படம், ஸோ அமரன் திரைப்படம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிக்கொண்டு இருப்பதால் அமரன் திரைப்படம் இது வரைக்கும் வந்து 290லிருந்து 303 கோடி வரைக்குமே வந்து வசூல் செஞ்சிருக்கும் அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இப்போ வந்து தமிழகத்தில் வந்து இந்த ரெண்டு திரைப்படத்தோட ஷேரை பற்றி பேசிடலாம். ஸோ வந்து அமரன் திரைப்படத்தோட ஷேரை வந்து அஃபிஷியலாக வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. 150.3 கோடி ரூபாய் வந்து தமிழகத்துக்கு ஷேர் மட்டுமே இந்த அமரன் திரைப்படம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கங்குவா திரைப்படம் ஷேர் வந்து இப்போ வந்து அப்ராக்சிமேட்டாக தான் வந்து தெரிகிறது. ஏன்னா வந்து படத்தோட கலெக்ஷன் வந்து இன்னுமே வந்து போய்கொண்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து 103 கோடி வந்து கங்குவா திரைப்படம் ஷேர் வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ இன்னும் அடுத்தடுத்த நாட்களில் கங்குவா திரைப்படம் நல்ல வசூல் கொடுத்து 150 கோடிக்கு மேலே வந்து தமிழகத்தில் ஷேர் கொடுக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?